ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு சில நாட்களில் பிறக்க இருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது, அதாவது ஜூன் மாதத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கோ அதற்குரிய பலன்கள் தான் நமக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம கிரகநிலைகள் எல்லாம் எப்படி இருக்குது, என்ன கிரகம் எப்போ பயிற்சி ஆகுறாங்க அப்படின்றத பொறுத்து நம்மளுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இது வரைக்குமே நிறைய கிரகங்களானது மாற்றம் பெற்றிருந்தாலுமே கூட முக்கியமாக ஜூன் மாதத்தில் நிறைய கிரகங்கள், அதாவது மாதாந்திர கிரகங்களுடைய பயிற்சிகள் இருக்குது. ஸோ அந்த கிரகங்களுடைய பயிற்சிகளானது நமக்கு என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றதான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒவ்வொரு புதிதாக ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னா கட்டாயமாக அந்த மாதத்தில் நிறைய பேருடைய எதிர்பார்ப்புகளும் பிறக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த மாதத்தை விட பிறக்க இருக்கக்கூடிய மாதம் நமக்கு சிறப்பாக இருக்குமா அப்படின்ற அளவுக்கு எல்லாருடைய எண்ணங்களும் வந்து அதை நோக்கி தாங்க இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இப்படி போயிடுச்சு, சரி அடுத்த மாதம் நமக்கு நல்லா இருக்கும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் தான் அந்த புதிய மாதத்தை வந்து வரவேற்கிறாங்க. ஸோ அப்படி மேசராசி நேயர்களே, உங்களுக்கும் வந்து அதே போல தான் ஒரு நம்பிக்கையோட ஒரு புத்துணர்ச்சியோட தான் இந்த புதிய மாதத்தை நீங்கள் வந்து வரவேற்க இருக்கீங்க. ஏழரைச்சனி காலகட்டம் நடந்துட்டு இருக்குது, அதுவும் விரயச்சனி இருக்குது. எப்போ போய் எப்படிங்க நமக்கு வந்து மாதம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு உங்கள் நீங்கள் வந்து உங்கள் மனசுக்குள்ளே கேட்குறது எங்களுக்கு புரியுதுங்க. என்னதான் உங்களுக்கு ஏழரைச்சனியில் விரயச்சனி இருந்தாலுமே கூட அதெல்லாம் நீங்கள் அசால்ட்டாக வந்து தூக்கி தூர போட போகிறீங்க. ஸோ அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம செக் அவுட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவதுல ஒரு சில முக்கிய கிரகங்களுடைய பயிற்சிகள் வந்து ஏற்பட இருக்கிறது. இதனால் கிரகங்களுடைய மாற்றம், சேர்க்கை, பார்வை, பலன் இது மாதிரி ஒரு சில முக்கியமான காரணத்தினால கண்டிப்பாக ஒரு நிறைய ராசிக்காரர்களுக்கு சூழ்நிலைகளே வந்து மாறப்போகுதுங்க. அதில் குறிப்பாக நம்ம மேசராசினியர்களுக்கு தான் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஜூன் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மிதுன ராசியில் வந்து நுழைய போகிறாருங்க. அடுத்து ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்து நுழைய போகிறாரு. ஸோ இப்படி நுழையக்கூடிய டைமில் நமக்கு தமிழ் மாதமான ஆனி மாதம் பிறக்குது. அடுத்து ஜூன் இருபத்தி இரண்டில் புதன் பகவான் கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. ஸோ ஜூன் இருபத்தி ஒன்பது அன்னைக்கு சுக்கிர பகவான் ரிஷப ராசியில் வந்து நுழைய போகிறாரு. இப்படி ஜூன் மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் வந்து ஏற்பட இருக்குங்க. இதன் மூலமாக நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நிதி நிலையில் நிறைய ஆதாயங்களும் கூட வந்து ஏற்பட இருக்கு. அதில் மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா இந்த மாதம் பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க, கவலைப்படாதீங்க. அதுவும் மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய நான்காவது வீட்டில் பலம் இழந்து இருக்கிறாரு.
அதாவது பலம் இழந்த கடகராசியில் போய் அமரக்கூடிய நிலையில் ஒரு சிலருக்கு உடல் நலத்தில் குறைவுகளானது ஏற்படலாம். அது அவங்கவுங்களுடைய ஆரோக்கிய நிலைகளை பொறுத்து. ஆனால் ஏழாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் போய் அவர் இடம்பெயர்ந்து அமரப்போகிறாரு. ஸோ ஐந்தில் போய் அமரும் பொழுது கட்டாயமாக உங்களுக்கு ராஜயோகம் இருக்குங்க. அதோடு உங்களுக்கு உயர்கல்வி மற்றும் பணம் தொடர்பான விஷயங்கள் எப்படி எல்லாத்துலேயுமே நிறைய வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேசம் ராசி நேயர்களுக்கு இந்த நாட்கள் எல்லாமே சிறப்புமிக்க நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு. அதுவும் சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் சவால் நிறைந்ததாக தாங்க இருக்கும். அவங்களுக்கு ஒரு சில தொந்தரவுகளானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆரம்பத்தில் நம்ம கல்வி பயிலக்கூடியவர்கள் எல்லாம் கொஞ்சம் நிதானமாக இருங்க, பொறுமையாக வந்து படிங்க. புதுசாக இப்போ போய் நியூவாக ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுறோம், ஒரு நியூவாக ஒரு காலேஜுக்கு போகிறோம் அப்படின்னா முதல்ல பார்க்குறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும், கவலைகளும் வந்து நிறைந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்து நீங்கள் பயந்துட்டு எதுவும் வந்து அசால்ட்டாக விட்டுறாதீங்க. கண்டிப்பாக எல்லாமே போக போக சரியாக போயிடும். அதனால் கல் புதுசாக கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து பயப்படக்கூடாது. நான் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே புதுசாக ஒரு இடத்துக்கு போகும் பொழுது ஒரு ஷிவரிங் இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி தான் உங்களுக்கும். அதனால் அதை பெருசுப்படுத்திக்காதீங்க. கண்டிப்பாக உங்களால் நல்லா படிக்க முடியும். நிறைய கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நிறைய வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய நிலையில தான் நீங்கள் இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் உங்களுக்கு அதுவும் மாதத்தினுடைய ஆரம்பம் பார்த்திங்கன்னா திருமணமானவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. குடும்பத்தில் எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் அந்யோன்யமாக உங்களால் சந்தோஷமாக வந்து இருக்க முடியும். அதே போல தான் காதல் வாழ்க்கையும் காதல் உறவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சொல்லப்போனால் உங்களுடைய உறவில் காதல் அதிகரிக்க ஆரம்பிக்குமே தவிர எந்த வகையிலுமே பாதிப்புகள் இருக்காது. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது சந்திக்கத்தாங்க செய்யணும். ஆனாலுமே அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களாக மாறப்போகுது. அதனால் சின்ன விஷயங்களெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேர் காதலிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் அல்லது திருமணமானவர்களாக இருக்கலாம், இருவருக்கு இடையே இருக்கக்கூடிய தவறான புரிதல் தான் உங்களுக்கு சண்டைக்கு வந்து காரணமாக இருக்கும். அந்த சூழ்நிலைகள் வந்து ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தான் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வந்து போகணும். அதே போல் மேசராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் நிதி ரீதியாக ஒரு சில செலவுகள் இருக்குங்க. காரணம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு சனி விரய சனியாக இருக்கிறாரு. நிச்சயமாக உங்களுக்கு செலவுகள் இருக்கும். ஆனால் அந்த விரய செலவுகளை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றி செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இதுக்கு நீங்கள் கொஞ்சம் யோசித்தா போதும், நிதானமாக இருந்தாவே போதும். இருந்தாலுமே கூட வருமானத்தில் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. வருமானமெல்லாம் இந்த டைமில் நல்லாவே இருக்கும். சொல்லப்போனால் நீங்கள் அது கிடைக்கும்னு நினைக்கவே மாட்டீங்க. ஆனால் அது உங்களுக்காக காத்துட்ருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இது நாள் வரைக்குமே நீங்கள் நிறைய முயற்சிகளை பண்ணி தோல்விகளை சந்தித்த ஒவ்வொரு விஷயங்களுமே இனி உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்க போகுது. வங்கியில் உங்களுடைய இருப்பு பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இது மாதிரி வங்கியில் கொஞ்சமாவது உங்களுக்கு இருப்பு இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நிம்மதி இருக்கும். நிம்மதியாக நீங்கள் வந்து இருக்கலாம். சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையை வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையிலையும் நிறைய சந்தோஷங்கள் நடக்கும். அதே போல் அவங்களும் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க.
கண்டிப்பாக இந்த டைமில் உடல்நல கோளாறுகள் நிச்சயமாக இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். அந்த உடல்நல கோளாறுகள் வந்து கண்டிப்பாக தாயாரை வந்து தொந்தரவு செஞ்சுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மேசராசியை உடையவர்கள் வீட்டில் தாயார்கள் இருக்காங்க, அதாவது வயதில் மூத்தவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள கொஞ்சம் வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தந்தையினுடைய சப்போர்ட் இருக்குது. ஸோ அவங்களுடைய உதவிகள் உங்களுக்கு ச சரளமாக கிடைக்கிறதுனால எல்லா வேலைகளையுமே உங்களால் எளிமையாக செய்ய முடியுங்க. அதே போல் வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே சின்ன சின்னதாக ஒரு சலசலப்பை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய வேலையில் கோளாறு, இல்லைன்னா உங்களை பற்றி ஏதாவது ஒரு சலசலப்பு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து ஏற்படத்தான் செய்யும். ஆனால் அதெல்லாம் பெருசுப்படுத்தக்கூடாது. வேலை சம்மந்தமாக கூட உங்களுக்கு வெளியூர் பயணங்களானது கூட காத்துட்டு இருக்குங்க. ஸோ வெளியில் பயணங்கள் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. இந்த மாதிரியான பயணங்கள் போகும்பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். அதனால் வியாபாரம் செய்யக்கூடிய மேசராசியை உடையவர்களெல்லாம் கவலையப்படாதீங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பயப்படாமல் துணிந்து செய்யுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் உங்களது உடல்நலம் பாதிப்படையலாம். அதனால் ஆரோக்கியத்தின் மீது அதீத கவனம் வந்து எடுத்துக்கோங்க. நிறைய உடல்நல பிரச்சனைகளை தான் நீங்கள் சந்திப்பீங்க. ஏன்னா சனி விரயச்சனியாக இருக்கிறாரு. உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளையும் மருத்துவ செலவுகளையும் தான் அதிகமாக வந்து கொடுப்பாரு. அதனால் கட்டாயமாக நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு சில நோய்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இரையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடியவங்க, சீக்கிரமாக வந்து எளிதாக என்னை வந்து இந்த நோய் வந்து தாக்கிடும் அப்படின்றவங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்துக்கோங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் தான் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் கட்டாயமாக வந்து செய்துக்கணுங்க. அதே போல் இந்த டைமில் மத செயல்கள்லாம் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். கோவில்களுக்காக நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து செய்வீங்க. தொண்டு செய்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. நிறைய புனித யாத்திரைகள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பத்தாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ கண்டிப்பாக வேலையில் அலைச்சலை வந்து கொடுப்பாரு. அதே போல் குரு பகவானுடைய பார்வையும் ஏழாவது வீட்டில் இருக்கிறதுனால வியாபாரத்தில் தொடர்ச்சியான முன்னேற்றமானது உங்களுக்கு இருக்க போகுது. மேலும் உங்களுடைய வியாபாரத்திலேயே நல்ல நிலைமைகளானது உருவாகும். கேது பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வீட்டில் பயிற்சியாகி இருக்கிறதுனால உங்களுக்கு இது வந்து சாதகமான ஒரு சூழ்நிலையாக வந்து கிடையாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் கல்வியில் பார்த்தீங்கன்னா அடிக்கடியாக இடையூறுகளானது ஏற்பட்டு படிப்பில் ஆர்வம் குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதத்தினுடைய தொடக்கத்தில் செவ்வாய் உங்களுக்கு நாலாவது வீட்டில் வலுவிழந்து இருக்கிறதுனால, அதுவும் கடகராசியில் அமர்ந்திருக்கிறதுனால நிச்சயமாக தாயாரோட சண்டை ஏற்படும். அதனால் விட்டு கொடுத்து போங்க. இல்லைன்னா அவங்கள விட்டு கொஞ்சம் விலகியே இருக்கிறதுக்கு பாருங்க. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் தாங்க கேது பகவான் இருக்கிறாரு. ஸோ ஒருவருக்கு ஒருவர் தவறான புரிதலை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. உறவுல அடிக்கடி பதற்றம், சண்டை சச்சரவுகள், மோதல் இது எல்லாத்துக்குமே வழிவகுக்கிறதுக்கு காரணமாக இந்த கேது பகவான் இருக்கிறதுனால இது எல்லாமே ஏற்படும். ஸோ நீங்கள் தான் பொறுமையாக இருந்துக்கணும். திருமணம் ஜாதகக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழாவது வீட்டுக்கு அதிபதியான சுக்கிர பகவானுடைய முதல் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில் அதுவும் ஏழாவது வீட்டை இந்த முழுக்க பார்க்கறதுனால இனிமை நிறைந்த தருணங்கள் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்க போகுது. ஸோ வந்து ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. பன்னிரெண்டாவது வீட்லேயும் இந்த கிரகங்கள் இருக்கிறதுனால உங்களுடைய செலவுகளில் சீரான நன்மைகளை வந்து பராமரிக்கிறதுக்கு நிறைய செலவுகளானது தொடரக்கூடிய நிலையும் வந்து இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். இந்த மாதம் முழுக்க ராகு பகவான் பதினொன்றாவது வீட்டில் வந்து உங்களுக்கு இருக்க போகிறாரு. ஸோ வருமானத்திற்கு எந்த விதமான தடைகளும் இருக்காது. வருமானம் அதிகரிக்க செய்வார். வியாபாரத்துலேயும் நல்ல ஆதாயம் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால நன்மைகள் ஏராளமாக நடக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.